ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன் வீட்டில் இருந்தால் மட்டுமே இந்த பதிவானது உன்னுடைய கண்களில் படும். அது மட்டுமல்லாமல் இந்த வாக்கினையும் உன்னால் கேட்க முடியும். யார் இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்கிறார்களோ அவர்கள் வேண்டுதலை நிச்சயமாக இந்த கருப்பண்ணசாமி நிறைவேற்றி கொடுப்பேன். அதற்கு காரணம் என்னவென்றால் சில விஷயங்களை இந்த வாக்கின் மூலமாக உனக்கு தெரிவிக்கப் போகிறேன். அதனால் இந்த அப்பனின் அருள் இருந்தால் மட்டுமே முழுவதுமாக உன்னால் கேட்க முடியும். அப்பன் சொல்வதை வரும் வெள்ளிக்கிழமை நீ கடைபிடித்தால் உனக்கான பலன்கள் மிக விரைவில் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வேதனை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த karuppan நீ என்னை அழைப்பதற்கு முன்பாகவே நானாகவே உன் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்ட உண்மையான அன்பின் காரணமாகத்தான் இப்பொழுது உன் வீட்டிற்கு நானாகவே வந்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும், உனக்கான கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்க வேண்டும் என்று இந்த karuppan உன் வாழ்க்கையிலும் உன் வீட்டிலும் வாசம் செய்ய வந்திருக்கிறேன். இப்பொழுது எதையும் நினைத்து என் தங்க பிள்ளையே நீ அழுகக்கூடாது. காரணம், ஒரு சில துரோகங்களும் ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையில் அதிகமாகவே நீ கண்டுவிட்டாய். போதும் போதும் என்கின்ற அளவிற்கு துன்பத்தையும் அவர்களால் நீ சகித்து கொண்டு விட்டாய். இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் வேண்டுமென்று நீ அடம்பிடித்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நாளை நிச்சயமாக அவர்களை உனக்கு கொடுப்பேன். அவர்கள் உனக்கு செய்த துரோகத்திற்கும் உனக்கு செய்த ஏமாற்றத்திற்கும் அவர்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர்களை திருத்த வேண்டும். அதனால் உனக்கு சிறு கால அவகாசத்தையும் கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கவும் எனக்கு கொஞ்ச காலம் தேவைப்படுகிறது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திருத்தத்தை கொண்டு வர கொஞ்ச காலம் தேவைப்படுகிறது அல்லவா? அதனால் நீ எதற்காகவும் அவசரப்படாதே. அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்ததன் காரணமாகத்தான் இப்பொழுது நீ பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அதனால் இந்த கருப்பனிடம் வந்து, அப்பனே ஏன் இது நடக்கவில்லை, ஏன் இது எனக்கு கிடைக்கவில்லை என்று கேட்கக்கூடாது. ஏனென்றால் ஏன் என்ற கேள்வி எப்பொழுது வரும் தெரியுமா? இந்த கருப்பனின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் மட்டுமே அந்த வார்த்தையை நீ உச்சரிப்பாய். என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கூடிய விரைவில் நினைத்ததையெல்லாம் நினைத்தபடியே இந்த karuppan செய்து கொடுப்பேன். ஆனால் சில விஷயங்களில் ஏமாற்றங்களை நீ அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயல்லவா? அதனால் எல்லோரிடத்திலும் நீ கோபமாகவே காணப்படுகிறாய். என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாதி காரணம் நீயாக இருந்தாலும் மீதி காரணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? நீ மற்றவர்களிடத்திலே பேசுகின்ற வார்த்தைகள். ஆம் என் தங்கமே, நீ சில விஷயங்களை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அனைவரையும் வெளுத்ததெல்லாம் பால் நல்லவர்கள் என்று நீ நம்பிவிடுகிறாய். அதன் காரணமாகத்தான் உன்னுடைய சொந்த கதை, சோக கதை எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லிவிடுகிறாய். இனிமேல் அப்படி நீ பேசிவிடக்கூடாது. நீ எதை பேசுவதாக இருந்தாலும் ஒரு நிமிடம் சிந்தித்து விட்டுத்தான் நீ பேச வேண்டும். அப்படி நீ சிந்திக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உனக்கு ஏற்கனவே நான் காட்டி கொடுத்து விட்டேன். தங்கமே, உனக்கு தீயதை செய்பவர்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல, உன்னுடன் இருப்பவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டிலே இருந்து கொண்டு அவர்கள் செய்கின்ற காரியங்களை எல்லாம் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த karuppan சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? பிரச்சனையை நாமே தேடி போய் உருவாக்கி கொள்ளக்கூடாது. வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தால் இந்த அப்பன் நான் பார்த்து கொள்வேன். உன்னை அந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டும் எடுப்பேன். அதனால்தான் உன்னை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்கிறேன். மற்றவர்களிடம் உன்னுடைய கதைகளை எதுவும் நீ சொல்லிவிடாதே. அப்படி சொல்லி உன்னுடைய மனவேதனைகளை நீ அதிகரித்து கொள்ளாதே. அவர்களிடம் சொல்வதால் உன்னுடைய மனவேதனைகள் குறையும் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ சொல்லக்கூடிய ஆள் சரியாக இல்லையே. அப்படி அவர்களிடத்தில் சொல்லுவதனால் உனக்கு வலியும் வேதனைகளும் தான் அதிகமாக வரப்போகிறது என்பதை புரிந்து கொள். இனியும் அப்படி ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளாதே. அப்படியே அவர்கள் உண்மையாக இருப்பார்கள் என்று முழுமையாக நம்புவதை நீ நிறுத்த வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து உன்னை சுற்றி இருப்பவர்கள் மட்டுமல்ல, உன்னுடன் இருப்பவர்களே உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்குத்தான் நீ இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ மிகப்பெரிய வளர்ச்சியை அடையாவிட்டாலும் உன்னுடைய சிறு வளர்ச்சியை கூட அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்றவர்களிடத்தில் நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளானது எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? இவர்களிடம் சொல்லலாமா, சொல்லக்கூடாதா, பிரச்சனைகள் வருமா என்று நீ சிந்தித்து அதன் பிறகுதான் நீ அவர்களிடத்திலே பேச வேண்டும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து நீ சிந்தித்து பேசிவிட்டால் உனக்கு நீண்ட கால பிரச்சனைகள் எதுவுமே வந்து விடாது.
எப்பொழுதும் நீ அவசரப்பட்டு பேசிவிடுவதால் தான் உனக்கு எல்லா பிரச்சனைகளும் உன்னை தானே தேடி வருகிறது. என்ன நடந்துவிடப் போகிறது என்று கொஞ்சம் விட்டு பிடித்தாலும் கூட அந்த இடத்தில் விபரீதமான முடிவுகள் நடக்க அதிகமான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. நீ கண்ணீர் வடிக்கும் நேரத்தில் யாருமே உனக்கு உதவி செய்ய வர மாட்டார்கள். வார்த்தைகளால் வேண்டுமானால் நான் இருக்கிறேன், உதவிகள் செய்வேன் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் அப்படி யாருமே செய்வது இல்லை. உன்னுடைய கஷ்டத்தை நீ சொன்னால் நானும் இதே போலதான் கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னால் இப்பொழுது உதவி செய்ய முடியாது என்று சொல்லி அவர்கள் அந்த சூழ்நிலையில் உன்னை தவிர்த்து விடுவார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கருப்பனை மட்டுமே நீ முழுமையாக நம்ப வேண்டும். ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு ஒருபொழுதும் நன்மை ஏற்பட போவது கிடையாது. வாழ்க்கையில் நான் மாற்றத்தை உண்டாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை நிலையாக கொடுக்கப் போகிறேன். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். என்றும் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என்று சொன்ன மனிதர்களால் தான் இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். தனிமையில் தத்தளிக்கும் நிலையிலும் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. மனதில் கஷ்டத்தை சுமந்து கொண்டு மரண வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாமல்தான் இந்த karuppan உனக்கு உதவ வேண்டும், உனக்கு உதவி செய்ய வேறு யாரும் இல்லை என்று நானாகவே உனக்கு உதவ வந்திருக்கிறேன். இந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னால் உன்னை வாழ வைக்க வேண்டும். உன்னை வெற்றி நடை போடச் செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் உன் வாழ்க்கையிலும் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் முழுமையாக நிறைந்திருக்கிறேன். அதனால் எதை நினைத்தும் நீ கண்ணீர் வடிக்காதே. இந்த karuppan உன் வாழ்க்கையில் முழுவதுமாக வந்து விட்டேன். இனிமேல் யாரையும் நினைத்து நீ கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. நீ எவரிடமும் மன்னிப்பும் கேட்க வேண்டாம். மன்னிப்பு யார் கேட்க வேண்டுமோ அவராகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை நான் உனக்கு ஏற்படுத்தப் போகிறேன். அவர்கள் எல்லாம் உன்னுடைய காலடியில் விழ வைக்கப் போகிறேன். இது உன் அப்பனுடைய சத்திய வாக்கு என்பதை நினைவில் வைத்துக்கொள்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.